சூரா அல் பக்ரா பொருள் பசுமாடு பிஸ்மில்லாஹி ரஹ்மான்இஹீம் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் ஹுதல்லில் முத்தகை இது அல்லாஹுவின் திருவேதமாகும் இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை பைய பக்தியுடையோருக்கு இது வழிகாட்டியாகும் அவர்கள் புலன்களுக்கு எட்டா மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள் தொழுகையையும் கடைபிடிப்பார்கள் இன்னும் நாம் அவர்களுக்கு அளித்தவற்றிலிருந்து நல்வழியில் செலவம் செய்வார்கள் வல்லதீன நபியே இன்னும் அவர்கள் உமக்கு அருளப்பட்ட வேதத்தின் மீதும் உமக்கு முன்னர் அருளப்பட்டவை மீதும் நம்பிக்கை கொள்வார்கள் இன்னும் மறுமையை உறுதியாக நம்புவார்கள் அல் இவர்கள்தான் தங்கள் இறைவனின் நேர்வழியில் இருப்பவர்கள் மேலும் இவர்களே வெற்றியாளர்கள் ان الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون نيشي ماها قافر هلي يري نرا هري بوري نرا سري الذي يشري كافي تالم سري عبر هلي إيمان يري نمبكي كل ما ترخل. ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة வலகும் அதாபுன் அல்தேய்ம் அல்லாஹ் அவர்களின் இதயங்களிலும் அவர்களின் சரி புலன்களிலும் முத்திரை வைத்து விட்டான் இன்னும் அவர்களின் பார்வை மீது ஒரு திரையை கிடக்கிறது மேலும் அவர்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு வமினின் நசிம்மை ய கோலு பில்லாஹி வபில் யோ மெல் அஹெரி வம அஹும் பிம உமினேன் இன்னும் மனிதர்களில் நாங்கள் அல்லாஹுவின் மீதும் இறுதி சீர்ப்பு நாள் மீதும் ஈமான் நம்பிக்கை கொள்கிறோம் என்று கூறுவோரும் இருக்கின்றனர் ஆனால் உண்மையில் அவர்கள் நம்பிக்கை கொண்டோர் அல்லர் இவ்வாறு கூறி அவர்கள் ஈமான் இறை நம்பிக்கை கொண்டோரையும் ஏமாற்ற நினைக்கின்றார்கள் ஆனால் அவர்கள் உண்மையில் தம்மை தாமே ஏமாற்றி கொள்கிறார்களே தவிர வேறில்லை எனினும் அவர்கள் இதை உணர்ந்து கொள்ளவில்லை அவர்களுடைய இதயங்களில் ஒரு நோயுள்ளது அல்லாஹ் அந்த நோயை அவர்களுக்கு இன்னும் அதிகமாக்கிவிட்டான் மேலும் அவர்கள் பொய் சொல்லும் காரணத்தினால் அவர்களுக்கு துன்பந்தரும் வேதனையும் உண்டு பூமியில் குழப்பத்தை உண்டாக்காதீர்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டால் நிச்சயமாக நாங்கள் தான் சமாதானவாதிகள் என்று அவர்கள் சொல்கிறார்கள் அல إنهم هم المفسدون ولكن لا أشعرون نتشي ماها أفرغل دام كولبا مغنداك بفرغل أنتو آنا لأفرغل إذا يؤنر خرارغل وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنو كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون ماتر مانيثرخل ஈமான் கொண்டது போன்று நீங்களும் ஈமான் கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டால் போல் நாங்களும் ஈமான் கொள்ள வேண்டுமா என்று கூறுகிறார்கள் அப்படியல்ல நிச்சயமாக இப்படி கூறுபவர்களே மூடர்கள் ஆயினும் தம் மடைமையை இவர்கள் அறிவதில்லை வயதா காலு ஆமண்ண வயதஹலோ இலா ஷெய்யா தீனிஹிம் பாலு என்ன மாக்கும் என்னம நஹோ முஸ்தஹஜும் இன்னும் இந்த போலி விசுவாசிகள் ஈமான் கொண்டிருப்போரை போது நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று கூறுகிறார்கள் ஆனால் அவர்கள் தங்கள் தலைவர்களாகிய ஷெய்த்தான்களுடன் தனித்திருக்கும் போது நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் தான் இருக்கிறோம் நிச்சயமாக நாங்கள் அவர்களை பரிகாசம் செய்பவர்களாகவே இருக்கிறோம் என கூறுகிறார்கள் அல்லாஹூம் அல்லாஹ் இவர்களை பரிகசிக்கிறான் இன்னும் இவர்களின் வழிகேட்டிலேயே கபோதிகளாக தட்டழியும்படி விட்டு விடுகிறான்

ஃபலமெம்மா அவ்வா அச்சமா ஹவ் லஹூ லெஹபல்லாஹு பினூ ரஹிம் வசரகஹஹும் ஃபீலது மே சில்ல யுபுசிருன் ஒரு உதாரணம் நெருப்பை மூட்டிய ஒருவனின் உதாரணத்தை போன்றது அந்நெருப்பானது அவனைச் சுற்றிலும் ஒளி வீசிய போது அல்லாஹ் அவர்களுடைய ஒளியை பறித்து விட்டான் இன்னும் பார்க்க முடியாத கார் அவர்களை விட்டுவிட்டான் சும் முன் புக் முன் அம் யுன் ஃபஹும் ல எர் அவர்கள் செவலர்களாக ஊமிகர்களாக குருடர்களாக இருக்கின்றனர் எனவே அவர்கள் நேரான வலையின் பக்கம் மீள மாட்டார்கள் அவ் கசூயி பிம்மினசம இஃபிஹி மா தூ வரா தூ அபர் ஏ ஜி அலு மின சவா ஹேதர் அல் மவுத் வல்லாஹு முஹை தூன் பில் அல்லது இன்னும் ஒரு உதாரணம் காரிருளும் இடியும் மின்னலும் கொண்டு வானத்திலிருந்து கடுமழை கொட்டும் மேகம் இது லகப்பட்டு கொண்டோர் மரணத்திற்கு அஞ்சி இடியோசையினால் தங்கள் விரல்களை தம் காதுகளில் வைத்துக் கொள்கிறார்கள் ஆனால் அல்லாஹ் The people who are living in the house of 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 the house إِنَّ the அவர்களுக்கு ஒளி தரும் போதெல்லாம் அவர்கள் அதன் துணையினால் நடக்கிறார்கள் அவர்களை இருள் சூழ்ந்து கொள்ளும் போது வழியறியாது நின்று விடுகிறார்கள் மேலும் அல்லாஹ் நாடினால் அவர்களுடைய கேள்வி புலனையும் பார்வைகளையும் போக்கி விடுவான் நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் பேராற்றல் உடையவன்